வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் நித்ரா குழுமத்தின் சார்பாக மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு விதமான பலன்களையும் அனுபவத்தையும் நமக்கு ஏற்படுத்துகின்றன. அதற்கு அச்சாரமாக இருப்பது கிரக அமர்வுகளும் ஒன்று. இன்று துலாம் ராசியினருக்கு இந்த வருடம் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் எவரேனும் இந்த காணொளியை பார்த்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு மறக்காமல் இந்த சேனலின் லிங்கை பகிரவும். வாங்க, நாம் இப்போ துலாம் ராசியினருக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த புத்தாண்டு தினத்தில் கிரக அமர்வுகள் துலாம் ராசியினருக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும் சந்திரனும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும், ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும், ராசிக்கு எட்டாம் இடத்தில் குருவும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாயும், ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நன்னாளில் இந்த புத்தாண்டு தினமானது பிறந்திருக்கின்றது. எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த வருடத்தில் மனதில் நினைத்ததை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். வித்தியாசமான சிந்தனைகளும் கற்பனைகளும் மனதில் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவதன் மூலம் ஒத்துழைப்புகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் புதுமையும் அனுபவத்தையும் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஓரளவு குறையும். பூர்வீக சொத்துக்கள் சில மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். தர்ம காரியங்களில் ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த அலைச்சல்களால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம். ராசியின் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனியுடன் சேர்ந்திருக்கின்றார். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புதுவிதமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
சுவை மிகுந்த உணவாக இருந்தாலும் வீட்டில் சமைத்து சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். கால்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துவது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மருத்துவ செலவுகளையும் குறைக்கும். பெண்கள் மனதில் புதுவிதமான எண்ணங்களையும் இலக்குகளையும் உருவாக்குவீர்கள். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். பயனற்ற பேச்சுக்களையும் விவாதங்களையும் தவிர்ப்பது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். பயணங்களால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உத்தியோகத் துறைகளில் இருக்கின்றவர்களுக்கு எதிர்பாராத சில மாற்றங்களும் புதிய வேலைக்கான வாய்ப்புகளும் உருவாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் அதிக நேரங்களை செலவிடுவீர்கள். மாணவர்கள் பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்து என்ன படிப்பது என்று குறித்த ஐயங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆசிரியர்களிடத்தில் அனுசரித்தும் அவர்களின் ஆலோசனைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதன் மூலம் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்ள முடியும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வெளியூர் சென்று படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த சில உதவிகள் அலைச்சல்களுக்கு பின்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரிகின்றவர்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழல்கள் உருவாகும். முயற்சிக்குண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். தகவல் தொடர்பு துறைகளில் இருக்கின்றவர்கள் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். சக ஊழியர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள், சில அனுபவங்கள் பணிபுரியும் இடத்தில் மாற்றத்தை உருவாக்கும். வியாபாரத்தில் பொறுமை காப்பது நல்லது. வியாபார விஷயங்களில் உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலையும் சந்தை நிலவரங்களையும் அறிந்து முடிவுகளை எடுக்க வேண்டும். வேலையாட்கள் மூலம் எதிர்பார்த்த சில பணிகள் முடிவடைவதில் தாமதமும் விரயங்களும் உண்டாகும். வியாபார அபிவிருத்தி செயல்களில் ஆலோசனை பெற்று மேற்கொள்வது நன்மையை தரும். வாடிக்கையாளர்களின் மறைமுகமான ஆதரவுகள் சில மாற்றமான அனுபவத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தும். உடன் இருப்பவர்கள் இடத்தில் தொழில் நிமித்தமான நுட்பங்கள் பகிர்வதை குறைத்து கொள்வது தேவையற்ற சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தவிர்க்கும்.
வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். அரசு வகையில் உதவிகள் கிடைப்பது தொடர்பான ஆலோசனைகளும் அதற்கான உதவிகளும் கிடைக்கும். விவசாய பணிகளில் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயமான சூழல்கள் உண்டாகும். கால்நடை மூலம் லாபத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவது குறித்த விஷயங்களில் நிதி ஆலோசகர்களின் கலந்துரையாடலும் வழிகாட்டுதலும் மேன்மையை தரும். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் கருத்துக்கள் கூறுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி மேலாண்மை துறைகளில் இருக்கின்றவர்களுக்கு முன்னேற்றமான சூழல்கள் உருவாகும். சிறு கலைஞர்களுக்கு முயற்சிக்குண்டான மதிப்பும் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் எதிலும் வேகத்தோடு செயல்படுவதை விட விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். கட்சி மேலிடம் குறித்த கருத்துக்களை கூறும் பொழுது சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். தொண்டர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் ஆதரவும் ஒத்துழைப்பும் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் அதற்கான உதவிகளும் கட்சி மேலிடத்தின் மூலம் சிலருக்கு சாதகமாக அமையும். மறைமுக வருமான விஷயங்களை பகிர்வதை குறைத்து கொள்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள் நடராஜ பெருமானை வழிபாடு செய்து வர மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி எதிர்காலத்திற்கு தேவையான முதலீடுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இது போன்ற ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதில் உத்வேகத்தையும் அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு அச்சாரமாகவும் இருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி. இனி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஆன்மீக சுப நிகழ்ச்சிகளை காண நித்ரா ஆரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாழ்க வளமுடன்.